ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் ஆலயத்தில் 7 என்ற எண்ணிக்கையில் அமைந்த மிக முக்கியமான அமைப்பு 7 பிரகாரங்கள், திருச்சுற்றுகள் ஆகும். அரங்கநாதர் என்ற திருநாமம் 7 எழுத்துக்களை கொண்டுள்ளது. இந்தியாவிலேயே 7 பிரகாரங்களைக் கொண்ட ஒரே கோவில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில்தான் என்ற பெருமை இதற்கு உண்டு. ஸ்ரீரங்கத்தில் உள்ள 7 பிரகாரங்கள். இந்த 7 பிரகாரங்கள் 7 உலகங்களை, சப்த லோகங்கள் குறிப்பதாக ஐதீகம். சத்தியலோகம், தர்மவர்ம சோழன் திருச்சுற்று. தபோலோகம், இராஜமகேந்திரன் சுற்று. ஜனோலோகம், குலசேகரன் திருச்சுற்று. மகர்லோகம், ஆலிநாடன் திருமங்கை மன்னன் திருச்சுற்று. சுவர்லோகம், திருவிக்கிரமன் சுற்று, உத்திர வீதி. புவர்லோகம், கலியுகராமன் வீதி, மாடமாளிகை சுற்று. பூலோகம், அடையவளஞ்சான் வீதி, வெளிச்சுற்று. ஏழின் மற்ற சிறப்புகள். பிரகாரங்கள் தவிர ஸ்ரீரங்கம் கோவிலில் 7 என்ற எண்ணோடு தொடர்புடைய மற்ற சிறப்புகளும் உள்ளன. பெரிய பெருமை. இந்த ஆலயத்தில் பல விஷயங்கள் பெரிய என்ற அடைமொழியுடன் 7 எண்ணிக்கையில் கூறப்படுகிறது. பெரிய கோவில், பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், பெரிய கருடன், பெரிய அவசரம், நைவேத்தியம், பெரிய திருமதில், பெரிய கோபுரம். நாச்சியார்கள். அரங்கநாதருக்கு 7 நாச்சியார்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரெங்கநாச்சியார். தங்க குதிரை வாகனம். வருடத்திற்கு 7 முறை மட்டுமே நம்பெருமாள் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளுவார். ஆழ்வார்கள் சன்னதி. 12 ஆழ்வார்களும் இந்த ஆலயத்தில் 7 சந்நிதிகளில் வீற்றிருக்கிறார்கள். அவதாரம். இது திருமாலின் 7வது அவதாரமான ராமாவதாரம் பூஜித்த தலமாக கருதப்படுகிறது.